திருமந்திரத்தில் ஆறாவது தந்திரம் பன்னிரெண்டாம் தலைப்பு சிவ வேடம், பாடல் எண் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டு. மயல் அற்று இருள் அற்று மாமனம் அற்று, மூணு விஷயம் சொல்றார் முதலடியிலே. மயல் அப்படின்னா மாயை மயக்கம் அப்படின்னு பொருள், அற்று அப்படின்னா இல்லாமல் அப்படின்னு பொருள். ஸோ மாயை இல்லாமல் மயக்கம் இல்லாத நிலையில், இருளற்று, இருளற்று அப்படின்னா இந்த இடத்துல ஆணவம் கண்மம் மா இதுதான் இந்த இடத்துல இருள், மாயைன்னு சொல்லலாம் இந்த இடத்துல. மயல் என்றாலும் மாயை தான். ஆனால் இந்த மாயை வந்து ரெண்டு வகையாக புரிஞ்சிக்கலாம். ஒன்று, நாம் பார்க்கப்படுகின்றதுல மாயையாக தெரிவது என்பது ஒன்று. இன்னொன்று, காட்டப்படும் பொருளே மாயையாக தெரிகிறது ஒன்று. ஸோ ரெண்டு வகையாக இதை நம்ம புரிஞ்சிக்கலாம். ஸோ மயலற்றுனா முதல்ல தானாகவே தெரிகின்றது. இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம் இல்லையா, பொருட்கள் இது எல்லாமே இறைவன் தன்மை கொண்ட பொருட்கள் தான். ஆனால் அது அந்த பொருளாக தெரியல இந்த இடத்துல, தானாகவே வேறு ஒரு பொருளாகத்தான் நமக்கு தெரிகின்றது இந்த இடத்துல. அதுவும் இல்லாத நிலையில் ஒன்று. இரண்டாவது, தனக்குள் இருக்கக்கூடிய ஆணவம் கண்மம் மாயை என்று சொல்லக்கூடிய அந்த மும்மலங்கள் தன்னோடு தான் பார்க்கின்ற பார்வையில் மாயை இல்லாத நிலையில் இந்த இடத்துல. ஸோ அது இரண்டு. அடுத்தது மாமனம் அற்று அப்படிங்க. ஸோ மாமனம் அப்படின்னா வலிமையான மனம் அப்படின்னு பொருள். வலிமையான மனம் இல்லாத நிலையில் அப்படிங்கிறார். அதாவது இந்த வலிமையான மனம் அப்படின்றத எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த மாயையும் ஆணவம் இருந்துச்சு அப்படின்னா அது தான் எதை செய்ய வேண்டும் என்று சிந்தித்து கொண்டிருக்கின்றதோ அதை உறுதியாக செஞ்சிருது. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலையில் தான் எதை ஆசைப்படுகின்றதோ அதை செய்தே தீர வேண்டும் என்ற ஒரு உறுதியோடு இருக்கு இல்லையா, அந்த மனம் இல்லாத நிலையில், அதாவது இறைவனை மட்டும்தான் சிந்தித்து கொண்டிருக்கின்றது இந்த இடத்துல மனமானது. இது இப்போ தலைப்பு வந்து சிவ வேடம் தலைப்பு. ஒருத்தர் சிவனாகவே ஆகி இங்கு அமர்ந்திருக்கிறார் இந்த இடத்துல. இந்த இடத்துல மனம் வந்து செயல் இல்லாமல் தான் இருக்கும் இந்த இடத்துல. ஏன் மனம் செயல்படுது? ஐந்து புலன்களும் ஏதோ ஒரு வகையில் அவரை ஆட்பட்டு கொண்டு அதன் வழியில் இழுத்து கொண்டே செல்கின்றது. இப்போ இந்த மனம் வந்து இந்த நிலையில வலுவில்லாமல் செயல்படாமல் கம்முன்னு இருந்துச்சுன்னா இந்திரிய இந்த புலன்கள் எங்கேருந்து இழுக்கும் இந்த இடத்துல இல்லையா? ஸோ அதனால் என்ன ஆயிடுச்சா, மனம் என்ற ஒன்றே இந்த இடத்துல அசைவில்லாத நிலையில் இருக்குது புலன்களின் வழியாக. அதான் மாமனம் அற்று அப்படிங்கிறார். ஏன்னா இப்போ நம்மக்கிட்ட இருக்க மனம் வந்து பார்த்தோம்னா ஒரே வார்த்தை எதிரெதிர் வகையாக இருக்கக்கூடிய ரெண்டு வார்த்தையை ஒரே நேரத்தில் புரிஞ்சிக்கலாம். ஒன்று வலிமையான மனம்னு எடுத்துக்கலாம், இன்னொன்று வலிமை இல்லாத மனம்னு எடுத்துக்கலாம் இந்த இடத்துல. ஏன்னா ஒரே நேரத்தில் ரெண்டு வார்த்தை எப்படி பொருந்தும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஏன் இதை வலிமையான மனம் அப்படின்னு சொல்கிறோம்னா, தான் எதை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றதோ அதை இந்த இடத்துல வலிமையான மனம் அப்படின்னு எடுத்துக்கலாம் இந்த இடத்துல. ஆனால் அது பாருங்கள், அதிலே ஒரு விஷயம் இருக்குது. இறைவனை அடைய வேண்டும் என்று சொன்னால் சுத்தமாக வலிமையே கிடையாது இந்த இடத்துல இல்லையா? ஸோ உலக ரீதியாக ஆசை ரீதியாக எதை செய்ய வேண்டுமோ அதில் வலிமை இருக்கின்றது இந்த இடத்துல. ஆனால் இறைவனை அடைய வேண்டும் என்றால் இந்த இடத்துல வலிமை இல்லாத நிலையில் இருக்கின்றது ஒரே நேரத்தில் இந்த இடத்துல.
ஸோ அப்போ சிவ வேடத்தர் எப்படி இருக்காங்க இந்த இடத்துல? மாயையான மயக்கமும் இல்லை, தனக்குள்ள மாயை ஆணவம் கண்மம் இதுவும் இல்லை இந்த இடத்துல. உலக ரீதியான செயல்களுக்கான எண்ணங்களும் இல்லாத நிலையில் அவர்கள் இங்கு நிற்கின்றார்கள். இது முதலடி. இரண்டாவது, கயலுற்ற கண்ணி தன் கை பிணக்கு அற்று. இது ரெண்டாவது அடி. கயலற்ற கண்ணி அப்படிங்கிறாரு. கயல் என்றால் இந்த இடத்துல மீன் அப்படின்னு பொருள். மீன் வந்து பார்த்தா தண்ணியிலே விழிப்போடு தான் இருக்கும் எப்பயுமே இந்த இடத்துல. ஸோ அப்போ அவர் என்ன ஆகிறார் இந்த இடத்துல? விழிப்புள்ள நிலையில் இருக்கார் இந்த இடத்துல. எப்பயுமே முழிச்சிட்டு இருக்கார், தூங்குறதே கிடையாது இந்த இடத்துல. தூக்கம் என்றால் அதையும் இரண்டு வகையாக புரிஞ்சிக்கலாம். ஒன்று உலக ரீதியாக இருக்கக்கூடிய தூக்கம், இன்னொன்று மாயையில் இருக்கக்கூடிய தூக்கம். நம்ம மாயையில தான் இருக்கோம் இப்போ இந்த இடத்துல. உலக ரீதியாகவும் தூங்கிட்டு தான் இருக்கோம், மாயையிலையும் தூங்கிட்டு தான் இருக்கோம் இந்த இடத்துல. இரண்டு வகையான தூக்கத்திலையும் தான் இருக்கும். ஆனால் அவர் எப்படி இருக்கார் இந்த இடத்துல? உலக ரீதியான தூக்கமும் கிடையாது, மாயையில் இருக்கக்கூடிய தூக்கமும் கிடையாது, விழிப்போடு இருக்காரா இந்த இடத்துல. அதுவும் கண்ணி அப்படிங்கிறாரு. கண்ணி என்றால் இந்த இடத்துல இரண்டு வகையாக பொருள் எடுத்துக்கலாம். அந்த க கண்களை உடையவள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருள் எடுத்துக்கலாம் இந்த ஒன்று. இரண்டாவது கண் என்றால் எல்லாருக்கும் தெரியும், நம்மளுடைய கண்ணு தான். அதனால அதை கண்களை எப்பொழுதும் விழிப்போடு இருக்கக்கூடிய கண்களை உடையவள் அப்படின்னு எடுத்துக்கலாம். இன்னொன்று அவேர்னஸ்ன்னு சொல்லுவோம் இந்த இடத்துல, எச் இல்லையா? எதை இருந்தாலும் பார்க்கக்கூடிய, அடுத்து என்ன நடக்க போகுது, இதை எப்படி பண்ணணும் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வுன்னு சொல்லுவோம் இல்லையா? தத்துவ ரீதியாக சொல்கிறது. உலக ரீதியாக பார்க்கும்போது கண்ணு எப்பயும் முழிச்சிக்கிட்டே இருக்காருப்பா அப்படின்னு சொல்கிறது ஒன்று. இன்னொன்று விழிப்புணர்வு இந்த இடத்துல. அதுதான் இந்த இடத்துல விழிப்போடு இருக்கின்ற கண்கள். அதை அவங்க என்ன பண்ணுறாங்களாம், உற்ற அப்படிங்கிறாரு. ஸோ அப்போ அந்த உடைய வச்சிருக்காரு, எப்பயும் விழிப்போடு அவேர்னஸோடு இருக்கார் இந்த இடத்துல. அடுத்து தன் கை பிணக்கற்று அப்படிங்கிறார். ஸோ தன் கை அப்படிங்கிறார். கை என்றால் இந்த இடத்துல நம்ம உபயோகப்படுத்துகின்ற கை இருக்கு இல்லையா, மனித உடம்பில் ஒரு உறுப்பாக இருக்கு இல்லையா, நேரடியாக இந்த கை தான் பொருள். ஆனால் அது உட்பொருள், அது ஓமையாக தான் சொல்லியிருக்காரு. இந்த கை என்று சொல்லப்படுவது எப்பயுமே செயல்படுதலை குறிக்கும். இந்த இடத்துல நம்ம உடம்புல எந்த செயல் செய்கிறதா இருந்தாலும் சரி, கை இல்லாமல் செய்ய முடியாது. ஸோ கை என்பது ஒரு செயலை குறிக்கும். அப்போ விழிப்புள்ள நிலையில் இருக்கின்றார் எப்போதுமே இந்த இடத்துல. அந்த விழிப்புள்ள நிலையில் இந்த செயல்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த செயலினால் பிணக்கு அற்றுங்கிறாரு. பிணக்கு என்றால் மாறுபாடு என்று பொருள் இந்த இடத்துல. மாறுபாடுனா என்ன? ஒரு விழிப்புணர்வோடு இருந்து ஒரு விஷயத்தை பார்க்குறாரு. நீங்கள் முதலடியிலேருந்து பார்த்தோம்னா நிறையா விஷயங்கள் இல்லை இல்லைங்கிறாரு இல்லையா? மயக்கம் இல்லாமல், மாயை இல்லாமல், மும்மடங்கு இல்லாமல், மனமே செயல்படாமல் இந்த இடத்துல.
விழிப்புணர்வோடு இருந்து இந்த உலகத்தை பார்க்குறாரு. பார்க்கும்போது அவருக்கு மாறுபாடு தெரியலையா? என்ன விதமான மாறுபாடு அப்படின்னா, இப்போ நம்ம மாறுபாட்டோட தான் பார்த்துக்கிட்டே இருக்கோம். எல்லா பொருளையும் இறைவன் இருக்காருன்னு திருமந்திரத்தை படிச்சுட்டு சொல்கிறோமே தவிர்த்து அதை உறுதியாக நம்புறமான்னு கேட்டால் இல்லை. மண்ணை பார்த்தா மண்ணுங்கிறோம், கல்லை பார்த்தா கல், செடியை பார்த்தா செடி, ஜீவராசியை பார்த்தா ஜீவ, இப்படி தான் பிரித்து பிரித்து பார்க்குறோமே தவிர்த்து அனைத்தும் இறை என்ற எண்ணத்தில் வாயில சொல்கிறோமே தவிர்த்து, அதுவும் படிக்கும் போது தான் சொல்கிறேன், மீதி நேரம் சொல்கிறது இல்லை. ஆனால் இந்த சிவவேடம் புரிந்தவர்கள் எதையும் மாறுபாடு இல்லாமல் அனைத்தையும் சிவமாகவே பார்க்கக்கூடிய தன்மையில் இருக்கிறார்கள். அதான் கை பிணக்கு அற்று அப்படிங்கிற மாறுபாடு. எந்த வித, இது சின்னது, இது பெருசு, இது சின்ன உயிர், இது பெரிய உயிர், இது சிறந்த பொருள், இது தாழ்ந்த பொருள், இந்த எண்ணமே கிடையாது அவங்ககிட்ட. எல்லாத்தையும் ஒரே மாதிரி தான் பார்ப்பாங்க. கல்லையும் சாதாரண ஒரு பாறை கல்லையும் எப்படி பார்க்கின்றார்களோ அதே போலத்தான் தங்கத்தையும் வைரத்தையும் அவர்கள் பார்ப்பார்கள். எப்படி இறைவனாய் உடைய ஒரு உயிர் எப்படி இறைவனை பார்க்கிறார்களோ அதே போலத்தான் ஒரு சிறு எறும்பையும் அவர்கள் பார்ப்பார்கள். ஏன்னா அந்த அரும்பையும் சிவமாக அவர்கள் பார்ப்பார்கள். ஸோ அதான் கை பிணக்கற்று. ஸோ மாறுபாடு இல்லாத நிலையில அவங்க இந்த இடத்துல இருக்காங்க. இந்த இடத்துல அடுத்து தயவு அற்ற அவரோடும் தாமே தாமாகி. தயவு அப்படிங்கிறாரு. தயவு அப்படின்னா அது ஒரு குணம். நம்ம பேச்சு வழக்கம் சொல்லுவோம், ஏதாவது கொஞ்சம் தயவு செய்யுங்க, கொஞ்சம் எனக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்போம் இல்லையா? கருணை வைங்க அப்படின்னு சொல்லி கேட்போம் இல்லையா? அப்போ இந்த இடத்துல எந்த வித அது தயவு என்று சொல்லப்படுவது ஒரு விதமான குணம் இந்த இடத்துல. ஏன் இந்த தயவு என்ற குணம் அற்ற அப்படிங்கிறாரு? இது கருணைன்னு சொன்னோம் இல்லையா இந்த இடத்துல. கருணைன்னா என்ன? சில நேரங்களில் பாவம் பார்த்து செய்யறது. ஐயா தயவு செஞ்சு கொஞ்சம் செஞ்சு கொடுங்க ஐயா எனக்கு அப்படின்னா சரி பாவம் பார்த்து கொடுக்கறது. ஆனால் இந்த சிவஞானியால் என்ன செய்ய முடியும் இந்த இடத்துல? ஒரு ஜீவராசி இருக்குது, உலக மாயையில் பிறவி துன்பத்தில் மாட்டிக்கிட்டு இருக்கு. அவரால் என்ன பண்ண முடியும்? அந்த பிறவி துன்பத்திலேருந்து அதை போக்க முக்கிய முடியும். அந்தளவு ஆற்றல் கொண்டவர். ஆனால் அவர்கிட்ட அந்த தயவே இல்லையா அந்த இடத்துல. அதான் தயவு அற்ற அவரோடு அப்படிங்கிற இந்த இடத்துல குணங்களே இல்லை அவர்கிட்ட. ஏன் குணங்கள் இல்லை அப்படின்னா, இந்த உயிர் தன் ஆசைப்படுவதற்காக, தன் ஆசையை அனுபவிப்பதற்காகத்தான் வந்திருக்கு. அது ஆசையை அனுபவிக்க விடாமல் பண்ணிட்டா என்ன ஆகும் இந்த இடத்துல? அது திருப்பி இறைவன் கிட்ட போயிட்டு ஆசைப்படாம நம்ம அனுபவிக்காமல் வந்துட்டோமே அப்படின்னு அது யோசிச்சுது அப்படின்னா என்ன ஆகிடும்? அதுக்கு திருப்பி மே வேலை கீழே தான் வரணும். அது எதுக்கு இவர் அனுப்பணும் இங்கிறது? நீ ஆசையை தீர்த்துட்டே போப்பா. தயவே கிடையாது அவர்கிட்ட இந்த இடத்துல இல்லையா? அது ஆசையை அனுபவிப்பதற்கு எதையாவது ஒன்று செய்யுங்கன்னா அதுக்கு அவர் தன்னுடைய ஆசையை கொடுப்பார். அந்த ஆசையும் எப்படி இருக்கும்? தர்மத்தின் வழியாக தான் இருக்கும் இந்த இடத்துல. ஸோ அதான் தயவு அற்ற அவரோடு. அவரோடுனா யாரோடு? இறைவனோடு. தாமே. ஏன்னா இறைவனால் இதை செய்ய முடியும்ல. இறைவன் நினைச்சார்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இத்தனை கோடி ஜீவராசிகளும் ஒரே வினாடி அவங்களுடைய மாயையை தீர்த்து விட்டு எல்லாரும் வந்துடுங்க மேலே ஏண்டோ ஒன்று ஒடுங்கிடுங்க அப்படின்னு அவரால் செய்ய முடியும். ஏன் செய்ய மாட்டார் இந்த இடத்துல? ஆசைகளை தீர்க்கத்தானே போயிருக்க, போய் தீர்த்துட்டு வா போ அப்படின்ற ஒரு எண்ணம்.
அதே மாதிரி இறைவனோடு தாமே தாமாகி அப்படிங்கிறார். ஸோ இறைவன் சிவபெருமான் எல்லாத்துக்கும் மேலே இருக்கக்கூடிய அந்த சிவன் என்ன மாதிரி மனநிலையில இருக்காரோ அதே மனநிலையில தான் இவரும் இருக்காரா இந்த இடத்துல. அதான் தாமே தாமாகி இவரே சிவனாவே ஆகிட்டு நிற்கிறார் இந்த இடத்துல. அடுத்த அடியில சொல்றாரு, செயலற்று இருந்தார் சிவவேடத்தரே. ஸோ எந்த விதமான செயல்களும் இல்லாத நிலையில் அவர் இருக்கின்றார் சிவ வேடத்தரே அப்படிங்கிறார். அப்ப சிவன்னா என்ன? உண்மையாக இருக்கக்கூடிய அந்த சிவபெருமான் இருக்காரு. அவர் அன்பின் உருவமாக இருக்கின்றார், அருளின் உருவமாக இருக்கின்றார், அறிவின் உருவமாக இருக்கின்றார். அந்த உருவத்தின் வேடத்திலேயே இவரும் இங்கு நிற்கின்றார். இது நாலாவது அடி. அப்ப இதுவே வேடம்தான். அன்போட உருவம், அவர் மாதிரியே நானும் போட்டிருக்க பாரு வேஷம், அவர் அன்பின் உருவமா அருளின் உருவமா இருக்கார் இந்த இடத்துல, அதே போலத்தான் நானும் இங்கு இருக்கின்றேன் என்றால் அதுவும் வேடம்தான். அப்ப வேடம் இல்லாத நிலை என்பது என்ன? அதுவும் அற்ற நிலை. இந்த இடத்துல ஒன்றுமே இல்லாத நிலை, நம்ம அசையா சக்தின்னு சொல்லுவோம். அதுக்கு பேர் இல்லை, குணம் இல்லை, நிறம் இல்லை, உருவம் எதுவுமே இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லிட்டே இருப்போம் இல்லையா? அதுதான் உண்மையானது அந்த இடத்துல. அதற்கு மீறி எது வந்தாலும் அது வேடம் தான். அந்த நிலையை அவர் இந்த இடத்துல நிற்கிறார், அந்த சிவனுடைய வேடத்துல நிற்கிறார், அன்பின் உருவமா அருளின் உருவமா நிற்கிறாரு அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. ஸோ நாலடிக்கும் சேர்த்து பொருள் பார்த்தோம் என்றால், இந்த சிவ வேடத்தில் இருக்கக்கூடிய யார், சிவவேடத்தில் உள்ளவர்கள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சாதாரணமாக சிவபெருமானுடைய உடைகளை அணிந்து கொண்டு வேடத்தில் இருப்பவர்கள் சிவவேடத்தவர்கள் அல்ல இந்த இடத்துல இல்லையா? நான் அந்த நாடகங்கள்லாம் பார்க்கலாம், சினிமாவில் நாடகங்களில் சிவபெருமான் போல கழுத்தில் ஒரு பாம்பு போட்டுக்கிட்டு இடுப்பில் அந்த புலி உடையை அணிந்து கொண்டு, புலித்தோலை உடையாக அணிந்து கொண்டு வந்து நின்னார்னா அவன் சிவபெருமான் கிடையாது. உண்மையான சிவவேடத்தவர்கள் என்பவர்கள் யார் என்றால், மாயை என்பது மயக்கம் இல்லாத நிலையில், ஆணவம் கன்மம் மும்மலங்கள் இல்லாத நிலையில், இந்த உலக ரீதியான செயல்களுக்கு செய்ய வேண்டும் என்ற ஒரு மனம் புலன்கள் அடங்கிய நிலையில், ம மனங்கள் செயல்படாத நிலையில், இந்த இடத்துல விழிப்போடு இருக்கின்ற நிலையில் அவர்கள் இருக்கிறார்கள். இந்த விழிப்போடு நிலையில் அவர்கள் எந்த விதமான செயல்களும், உலக ரீதியாக இருக்கக்கூடிய எந்த விதமான செயல்களும் இல்லாத நிலையில் அவர்கள் நிற்கின்றார்கள். எந்த விதமான குணங்களும் இல்லாத நிலையில் இறைவனோடு சேர்ந்த நிலையிலேயே எப்பயும் இறைவனுடைய சிந்தனையிலேயே அவர்கள் இருக்கின்றார்கள். இந்த இடத்துல எந்த விதமான செயல்களும் இல்லாமல் இருப்பவர்களே இந்த இடத்துல உண்மையான சிவவேடத்தர்கள் ஆவார்கள். ஸோ அப்போ நாளடிக்கும் சேர்த்து மொத்தமாக உள்ளே இருக்கக்கூடிய கருத்து என்ன? ஒரு சிவவேடத்தரை ஒருத்தர் அமைஞ்சிட்ட ஒருத்தர் இருக்கார், சிவவேடத்தில் இருக்காருன்னா அவர் தூங்க மாட்டார், சாப்பிட மாட்டார், தண்ணி குடிக்க மாட்டார், அசையாமல் ஒரே இடத்துல அமர்ந்துக்கிட்டே இருப்பார். அந்த அவர் அமர்ந்து இருக்கக்கூடிய இடத்துல என்ன விதமான இயற்கை பேரழிவுகள் நடந்தாலும் சரி, அதனாலும் அது பெருசாகவே எடுத்துக்க மாட்டார். மழை பெஞ்சு அந்த இடமே முங்கி போனாலும் சரி, ஒரு மூழ்கும் அளவுக்கு நீர் வந்தாலும் அதை பற்றிய சிந்தனையே இல்லாத நிலையில் அமர்ந்திருப்பார். அந்த நீர் அவரை ஒன்றும் செய்யாது. ஒரு பெரிய பாறையே உருண்டு வருது, ஒரு மலை அடிவாரத்தில் உட்காந்துருக்காரு, பெரிய பாறையே உருண்டு வந்தால் கூட சரி, இவர் மேலே வந்து மோதுவது போல் வந்தாலும் அதனால் ஆஹா நம்ம மேலே பாறை மோதுதே நம்ம தள்ளி உட்காரணுன்ற சிந்தனை கூட அவர்கிட்ட இருக்காது. உருண்டு வருவதும் சிவனுடைய செயல்தான் என்று சொல்வார். அந்த இயற்கை பிரபஞ்சம் இருக்கும் இல்லையா, அதுவே என்ன செய்யும், உருண்டு வருகின்ற பாதையை ஒன்று இவருக்கு முன்பாகவே நிறுத்திவிடும், இல்லை என்றால் அந்த பாறை என்ன பண்ணுவோம், வேறு பாதையை நோக்கி சென்றுவிடும். இதற்கு சான்று வந்து நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு கோவில் பார்க்கலாம். கோவில் பேர் மறந்துட்டேன், சமீபத்தில் தான் படித்தேன் அந்த கோவிலை வச்சு. அந்த கோவிலுக்கு பின்னாடி ஒரு மலையடிவாரத்தில் இருக்குது ஒரு பெரிய பாறை ஒன்று அந்த கோவிலுக்கு பின்னாடி இருக்குது. அந்த பாறை எப்போ வந்துச்சுன்னா, சில வருடங்களுக்கு முன்பாக ஒரு மழை ப பனி நேரத்தில் ஏதோ புயல் ஏதோ ஒரு நேரத்தில் பாறை ஒன்று பெருசாக உருண்டு வந்தது. அந்த பாதையுடைய அக அளவு பார்த்திங்கன்னா ரொம்ப மிகப்பெரிய அளவு, ரொம்ப பெருசாக உருண்டு வந்துச்சா, அந்த உருண்டு வந்திருக்கு அந்த இடத்துல. அது வந்த வேகத்திற்கு, ஏன்னா மலை ரொம்ப பெருசாக இருக்கும், மலை மீதிலேருந்து ஒரு பாறை உருண்டு வருதுன்னா எவ்வளோ வேகத்தில் வரும், அதனுடைய வேகத்தை நம்மளால் கற்பனை பண்ணி பார்க்க முடியாது. எது மேலே வந்து மோதுதோ அதை உடச்சி தள்ளிட்டு போய்கிட்டே இருக்கும், அவ்வளோ வேகமாக வரும். கரெக்டாக கோவிலுக்கு முன்னாடி வந்து அந்த பாறை அப்படியே நின்றுடுச்சான். அந்த பாறை அந்த பாறை வந்த வேகத்துக்கு ஆய்வாளர்களே சொல்கிறாங்க, பாறை வந்த வேகத்திற்கு அது கோவிலை இடித்திருக்க வேண்டும். இந்த கேதார்நாத் டெம்பிள் அம்மா இங்கே போட்டிருக்காங்க, கரெக்டாக எடுத்து கொடுத்துருக்காங்க. கேதார்நாத் கோவில் தான் அது. ஸோ இன்றைக்கும் அந்த கோவில் இருக்குது. கோவிலுக்கு பின்னாடி ஆய்வாளர்களே ஆச்சரியப்பட்டு போய் நிற்கிறாங்க. ஸோ ஒரு கோவிலே இந்த இடத்துல ஒரு இயற்கை சீற்றம் என்ன பண்ணுது, இந்த இடத்துல பாறையை முன்னாடி நிப்பாட்டிடுச்சு. இந்த இடத்துல ஆய்வாளர்களால் சொல்ல முடியல எப்படி நடந்துச்சு இது அப்படின்னு. இது இறைவனுடைய அதிசயம் இந்த இடத்துல. அந்த மாதிரி இந்த சிவவேடத்தர் உட்கார்ந்துருந்தார் அப்படின்னா அந்த பாறை கூட பார்த்தோம் அப்படின்னா பின்னாடியே வந்து நின்றுடும். ஸோ அந்த நே இயற்கையே அவர்களுக்கு வழி கொடுத்து நிற்கும். ஸோ இதான் அந்த பாடலுக்கான கருத்து.